பைரவா வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய் நமக. பைரவ ஆசீர்வாதம். வரக்கூடிய பிப்ரவரி 12/2/2025 தை 30 புதன்கிழமை முழு பௌர்ணமி. நம்ம தென்னக காசி பைரவ திருக்கோவிலில் ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே சிறப்பாக யாகம் மாலை 4:30 மணிக்கு யாகம் ஆரம்பித்து யாக பூர்ணாதி முடிச்சுட்டு நம்ம தென்னக காசி பைரவ திருக்கோயில் அமைந்திருக்கக்கூடிய சொர்ண லிங்கத்துக்கு சொர்ண அபிஷேகம். என்ன சொர்ண அபிஷேகம் அப்படின்னா 108 ஒரு ரூபா நாணயம், ஒரு ரூபா காயினால அபிஷேகம் பண்ணி அந்த நாணயத்தை கொண்டு போய் வீட்டில் பீரோவில் வச்சோம் அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சி ஏற்படும், கடன் தீரும், லக்ஷ்மி கடாட்சி ஏற்படுங்கிறது தான் ஐதீகமே. நம்ம ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இதை தொடர்ந்து 9 பௌர்ணமிக்கு நீங்கள் தொடர்ந்து பண்ணுனா கடனிலிருந்து மீண்டு வரலாம், லக்ஷ்மி கடாட்சி ஏற்படும், காசு தங்கும், செல்வங்கள் சேருங்கிறது தான் இந்த சொர்ண அபிஷேகத்தினுடைய மகிமையே. கண்டிப்பாக இந்த வரக்கூடிய பிப்ரவரி 12/2/2025 தை 30 புதன்கிழமை மாலை 4:30 மணிக்கு ஹோமங்கள் ஆரம்பித்து சிறப்பு அபிஷேகம், சொர்ண அபிஷேகம், கலச அபிஷேகம் இதெல்லாம் நடக்குது. கண்டிப்பாக இந்த சொர்ண அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு பெளர்ணமி சிறப்பு யாகத்திலே கலந்துக்கிட்டு பைரவருடைய அருள் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய் நமக. பைரவ ஆசீர்வாதம்.